ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடே மணக்கிற ரசப்பொடி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. 200 கிராம் மல்லி, புது மல்லியாக வாங்கிக்கோங்க. நல்லா கை பொறுக்க இதை வறுத்துக்கணுங்க. இந்த ரசப்பொடி பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து 200 கிராம் தேவைப்பட்டுச்சு, அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டேன். துவரம்பருப்பும் வந்து பார்த்திங்கனாக்கா 200 கிராம் அதே அளவு நான் 2 ட்ரிப்பாக போட்டு இதை வறுத்துக்கிறேன். நான் பிரித்து நூறு நூறாக இதை கொஞ்சம் செகக்க வறுத்துக்கணுங்க. வறுத்து வச்சுக்கலாம். இந்த ரசப்பொடி பார்த்திங்கன்னா கீரை சூப்பு, வெஜிடபிள் சூப்பு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். 100 கிராம் ஜீரகம் போட்டுக்கணுங்க. இது கை சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இதை வறுக்கணும். பொரிய விட்டுறாதீங்க. மனம் வந்து டேஸ்ட்டு வந்து மாறிக்கும், கசப்புத்தன்மை வந்துடும் ரொம்ப வறுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாக்க. அதனால் கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். அம்மாலாம் அரைக்கிறப்ப அதை வந்து டைரெக்டாக வெயில நல்லா காய வச்சுட்டு அப்படியே அரைச்சிருவாங்க. நான் வந்து இப்படி அரைச்சிக்கிறது. மிளகும் அதே அளவுங்க. எங்கள் அம்மா அரைக்கிறப்ப அவங்க மல்லி மட்டும்தான் வறுப்பாங்க, மற்றது எல்லாமே அப்படியே டைரெக்டாக போட்டு அவங்களாம் இடிகளில் இடிச்சுப்பாங்க. உரலில் இருக்கும் இல்லைங்களா, உலக்கையை போட்டு அப்படி இடிப்பாங்க. இந்த கருவேப்பிலை ஒரு பிடிச்ச போட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலையை தினந்தோறும் வந்து வாரத்தில் 3 நாள் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு குழந்தைங்களுக்கு ஜூஸ் மாதிரி நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஷாம்புலாம் போட்டு குளிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக இப்போல்லாம் முடி நரைச்சிக்குது. அப்படி வந்து நம்ம வாரத்தில் 3 நாள் கொடுக்குறப்ப நல்லாயிருக்கும் முடியலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கணுங்க. லேசாக அந்த பொரியிற அளவுக்கு வறுத்துட்டால் போதும் இது. அடுத்து பார்த்திங்கனாக்கா கட்டி பெருங்காயம் தாங்க போட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு 2 துண்டு போட்டால் போதும். நான் போடலை, ஏன்னா பருப்புல எல்லாம் மஞ்சள் போடுவோம் அப்படின்ட்டு. ஒரு கைப்பிடி நல்லா ஃபுல்லாக மிளகாங்க. இதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கிட்டேன் நான். ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நல்லா பதமாக காய வச்சுட்டு ஒரு ட்ரிப்பு நம்ம மிக்சியிலே போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நமக்கு டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.